கொங்கு மண்டலத்தில் ஆரம்பித்த சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமியின் சுற்றுப்பயணம் வட தமிழகமான விழுப்புரம், டெல்டா மாவட்டங்களை கடந்து தற்போது தென் தமிழகத்தில் மையம் கொண்டிருக்கு. ஆனால் இதுவரைக்கும் எளிதா 49 தொகுதிகளை கடந்த EPSக்கு ரியல் சோதனை இனிமே தான் காத்திருக்கு. காரணம், இந்த 10 நாட்கள்ல தென் தமிழகத்தின் 30 தொகுதிகள் காரைக்குடி தொடங்கி நாங்குநேரி வரைக்கும் EPS சுற்றுப்பயணம் மேற்கொள்ள இருக்காரு. இந்த 30 தொகுதிகளிலுமே அதிமுகவுக்கான வெற்றி வாய்ப்பு அப்படின்றது அவ்வளோ ஈஸியாக இருக்க போறதில்லை. கடந்த தேர்தலில் இந்த 30 தொகுதிகளில் வெறும் 7 தொகுதிகளில் மட்டும்தான் அதிமுகவால் வெற்றி பெற முடிஞ்சுச்சு. காரணம், அவங்க செய்த 2 தவறுகள் பல தொகுதிகளில் அதிமுகவை பின்னடைவை சந்திக்க வச்சுச்சு. அங்கதான் ஈக்குவேஷன் உள்ளார வராரு ttv dhinakaran. அதிமுகவிலிருந்து ஓரம் கட்டப்பட்ட அவர் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் அப்படின்றத தொடங்கி கடந்த 2021 தேர்தலில் SDPI, தேமுதிக போன்ற கட்சிகளோட கூட்டணி அமைத்து போட்டியிட்டார். இப்போ எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சுற்றுப்பயணம் மேற்கொள்ள இருக்கிற இந்த 30 தொகுதிகளில் 15 தொகுதிகளில் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் 10,000த்திற்கும் அதிகமான வாக்குகளை பெற்றிருந்தாங்க. அதுதான் அதிமுக பின்னடைவை சந்திக்க மிக முக்கியமான காரணமாக இருந்துச்சு. கடந்த தேர்தலுடைய டேட்டாஸை வச்சு கம்பேர் பண்ணி பார்த்தோம்னா காரைக்குடியில் அதிமுக கூட்டணி கட்சியின் வேட்பாளராக பாஜக சார்பில் ஹெச் ராஜா முன்னிறுத்தப்பட்டார். 54,000 வாக்குகளை வாங்கினாரு. ஆனால் அவரால் தோல்வியை மட்டும்தான் சந்திக்க முடிஞ்சுச்சு. காரணம், அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் 44,000 வாக்குகளை அந்த தொகுதியில் எடுத்திருந்தாங்க. ஒருவேளை ஹெச் ராஜா அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் வாக்குகளை வாங்கியிருந்தார் அப்படின்னா 23,000 வாக்குகள் வித்தியாசத்தில் காரைக்குடி தொகுதியில் வெற்றி பெற்று இன்று சட்டமன்றத்துக்குள்ளார இருந்திருப்பார். அதே மாதிரி திருவாடானை தொகுதி, இங்க அதிமுகவும் அமமுகவும் ஒன்று சேர்ந்திருந்தா நிச்சயம் திமுக கூட்டணி கட்சியான காங்கிரஸ் வேட்பாளர் இங்க வெற்றி பெற்றிருக்க முடியாது. அவ்வளவு ஏன், முதுகுளத்தூர் தொகுதியில அமைச்சர் ராஜகண்ணப்பனையே அதிமுகவும் அமமுகவும் சேர்ந்திருந்தா அவர்களுடைய கூட்டணி அசைத்து பார்த்திருக்கும் அப்படின்னு உறுதியா சொல்லலாம். நாங்குநேரிலையும் காங்கிரஸ் வேட்பாளர் ரூபி மனோகரன் தோற்கடிக்கப்பட்டு அதிமுக கூட்டணி 25,000 வாக்குகள் வித்தியாசத்துல வெற்றி பெற்றிருக்கும். அடுத்ததா வாசுதேவநல்லூர் தொகுதியில வெறும் 2,000 வாக்குகள்ல வெற்றியை தவற விட்டாங்க அதிமுக. அந்த தொகுதியில அமமுக பெற்ற வாக்குகள் 13,000. சங்கரன் கோயில்லையும் அதே நிலைதான். 5,000 வாக்குகள் வித்தியாசம்தான் அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் இடையிலான வெற்றியை தீர்மானிச்சிச்சு. அங்க அமமுக பெற்ற வாக்குகள் 22,000. நிச்சயமா அமமுகவும் அதிமுகவும் கூட்டணி அமைச்சிருந்தா சங்கரன் கோயில் அதிமுக வசமாயிருக்கும். சாத்தூர் தொகுதியிலையுமே மதிமுகவை பின்னுக்கு தள்ளி அதிமுக கூட்டணி வெற்றி பெற்றிருக்கலாம். அப்போ அமமுக 10,000த்திற்கும் அதிகமான வாக்குகள் பெற்ற 15 தொகுதிகளில் 7 தொகுதிகளில் இன்று தேர்தல் முடிவுகளே மாறியிருக்கும். மேலும் மானாமதுரை, ஸ்ரீவைகுண்டம், பாளையங்கோட்டை, விருதுநகர் ஆகிய தொகுதிகளில் திமுக அதிமுக இடையான அந்த டெபிசிட் அப்படின்றது பெருமளவு குறைந்திருக்கும். அதே மாதிரி சிவகங்கை, கோவில்பட்டி, கடையநல்லூர், ஸ்ரீவில்லிபுத்தூர் போன்ற அதிமுக வெற்றி பெற்ற தொகுதிகளில் அமமுக அதிமுக கூட்டணி அமைத்திருந்தா அது ஒரு பிரம்மாண்ட வெற்றியாகவும் மாறியிருக்கும். அதனால தான் இந்த முறை செய்தியாளர் சந்திப்பில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள்கிட்ட அமமுக ttv dhinakaran கூட அதிமுக கூட்டணி வைக்குமா அப்படின்ற கேள்வி கேட்கப்படுறப்ப காலம்தான் பதில் சொல்லும் அப்படின்ற ஒரு சாஃப்டான அப்ரோச்சை முன்வைக்கிறாரு EPS. இதை வச்சு பார்க்குறப்ப தேர்தலுக்கு முன்னதா ttv dhinakaran AIADMK கூட்டணியில் இடம்பெறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்ற ஒரு பாசிட்டிவான அப்ரோச்சை பார்க்க முடியுது. அதிமுகவை பொறுத்த வரைக்கும் இது அவர்களுக்கு ஒரு பலம் சேர்க்கும் விஷயம். ஆனால் கடந்த முறை ttv dhinakaran செஞ்சதை இந்த முறை தென் தமிழகத்தில் செய்ய காத்துக்கிட்டு இருக்காரு ops. ஓபிஎஸ்ஐ அதிமுகவில் இணைத்துக் கொள்வதற்கான காலம் கடந்து விட்டது அப்படின்னு தொடர்ச்சியாக சொல்லிட்டு இருக்காரு EPS. இந்த சூழல்ல புதிதாக கட்சி தொடங்குவாரா இல்லது ஏதேனும் ஒரு கட்சிக்கு ஆதரவளித்து சுயேட்சை வேட்பாளரா ops 2021 தேர்தலில் களம் காண்பாரா அப்படின்ற எதிர்பார்ப்புகள் எழுந்திருக்கு. அப்படின்றப்ப தென் தமிழகத்தில் முக்குலத்தோர் சமுதாயத்தின் முகமாக ops இருப்பாரா? அவர் அப்படி இருந்தார் அப்படின்னா எத்தனை சதவீதம் வாக்குகளை பிரிக்க போறாரு, அது அதிமுகவின் வெற்றி தோல்வி வாய்ப்புகளை எப்படி பறிக்க போகுது அப்படின்ற பல்வேறு சவால்களை EPS எதிர்கொண்டிருக்காரு. அதே நேரம் கடந்த 2021 தேர்தலில் முக்குலத்தோர் சமுதாய வாக்குகள் அதிமுகவுக்கு முழு அளவில் வந்து சேராததற்கு காரணமாக சொல்லப்பட்டது வன்னியர்களுக்கு கொடுக்கப்பட்ட 10.5% இடஒதுக்கீடு. இந்த முறையும் இந்த சுற்றுப்பயணத்தில் இதற்கு முன்பாக விழுப்புரத்தில் பேசின எடப்பாடி பழனிசாமி அவர்கள், நாங்க ஆட்சிக்கு வந்த பிறகு வன்னியர்களுக்கு மீண்டும் அந்த 10.5% இடஒதுக்கீடை கொடுப்போம் அப்படின்னு உறுதியளிச்சிருக்காரு. வட தமிழகத்தில் பாசிட்டிவா பார்க்கப்படக்கூடிய இந்த விஷயம் தென் தமிழகத்தில் எப்படி பார்க்கப்படும் அப்படின்ற தயக்கம் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. காரணம், ஒரு பிரஸ் மீட்ல எடப்பாடி பழனிசாமி அவர்கள்கிட்ட நேற்றைய தினம் இந்த தென் தமிழக பிரச்சாரம் தொடங்குறதுக்கு முன்னாடி 10.5% இடஒதுக்கீடு வன்னியர்களுக்கு கொடுக்கறதா நீங்க சொல்லியிருக்கீங்களே அப்படின்ற கேள்விக்கு, அதெல்லாம் பழைய கதை, தேவையில்லாமல் இப்போ கேட்டு குழப்பத்தை ஏற்படுத்தாதீங்க தொண்டர்கள் மத்தியில் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவருமே தென் தமிழகத்தில் அந்த பிரச்சாரம் அது குறித்த வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடு குறித்த விஷயங்களை பேசுறதுக்கு தயக்கம் காட்டுறாரு அப்படின்றத இதன் மூலமாக நம்மளால் புரிஞ்சுக்க முடியுது.
வட மாவட்டங்கள்ல நீங்க பிரச்சாரம் பண்ணும்போது வன்னியர்களுக்கு 10.5 விழுக்காடு இடஒதுக்கீடு அதை வலியுறுத்துறீங்க.
அதெல்லாம் முடிஞ்சு போன கதை.
இப்ப தென் மாவட்டங்கள்ல அந்த
அதை ஏன் நீங்கள் இதை எடுத்து பத்திரிகையில் போட்டு விறுவிறுப்பான செய்தி வரணும், மக்களில் ஒரு குழப்பத்தை உண்டாக்கணும், அந்த கேள்வி கேட்குறீங்க. இப்போ தான் என்ன, இப்போ நல்லா தெளிவாக புரிஞ்சுக்கங்க. மத்திய அரசு என்ன உத்தரவு போட்டுருக்குது? நீங்கள் ஒரு பத்திரிகையாளர் தானே, தயவு செய்து கேட்குறேன், இதை பெருசு பண்ணாதீங்க. இதை வேண்டுமென்றே திட்டமிட்டு சில விஷமத்தனமான கேள்வி கேட்டு இதை ஒரு பத்திரிகையிலே ஊடகத்தில் வெளியில் வந்து அதுக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட பிரச்சனை உண்டாக்கும்னு நினைக்கிறீங்க. அது நடக்காது. ஏன்னா இப்போல்லாம் அதெல்லாம் தாண்டி போய் இன்றைக்கு மத்திய அரசு ஒரு உத்தரவு பிறப்பிச்சு, அதன்படி இந்தியா முழுவதும், தமிழ்நாடு இந்தியா முழுவதும் ஒரு நிலைப்பாடு எடுத்துட்டாங்க. அதோட முடிஞ்சு.
அதனால் இந்த 10 நாட்களில் தென் தமிழகத்தில் முக்குலத்தோர் சமுதாயத்தின் வாக்குகளை கவர எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எந்த மாதிரியான அறிவிப்புகளை வெளியிட போறாரு, இழந்த அந்த செல்வாக்கை தென் தமிழகத்தில் எப்படி மீட்டெடுக்க போறாரு அப்படின்றது எடப்பாடி முன்னிலையில் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய சவாலாக இருக்கு. ஆனால் இந்த முறை பாஜக தலைவராக இருக்கக்கூடிய நயினார் நாகேந்திரன் முக்குலத்தோர் சமுதாயத்தை சேர்ந்தவர். அதே நேரம் அவங்க அதிமுக கூட்டணியிலும் இடம்பெற்றிருக்காங்க அப்படின்றது தேர்தல் கணக்குகளை தென் தமிழகத்தில் எப்படி மாற்றி அமைக்க போகுது அப்படின்ற எதிர்பார்ப்பும் எழுந்திருக்கு. இந்த அனைத்து சவால்களையுமே எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எப்படி எதிர்கொள்ள போறாரு அப்படின்றத பொறுத்திருந்து பார்ப்போம்.